சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவோரின் பெயர் விபரம் பாதுகாப்பு அமைச்சுக்கு இளங்குமரன் தகவல். வவுனியா மாநகர சபையின் செயற்பாடுகள் தொடர்பாக ஆளும் கட்சி பிரதிநிதிகள் கலந்துரையாடல். பிள்ளையானை அடுத்து சிக்கப்போகும் இராணுவ அதிகாரிகள் ஐவரிடம் ரகசிய விசாரணை. மதிப்பீடு செய்யாமல் வீட்டை ஒப்படைக்க முடியாது, மஹிந்த தரப்பு சுட்டிக்காட்டு. சர்வதேச நாணய நிதியத்திடம் சஜித் விடுத்துள்ள கோரிக்கை. அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்ட விவசாய காணிகள் தொடர் போராட்டத்தில் முத்துநகர் விவசாயிகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு பொன்னகவை பெருவிழா. விஜய் கைது செய்யப்படுவார், தமிழக அரசின் அறிவிப்பால் பரபரப்பு. இலங்கை மத்திய வங்கி எதிர்வரும் எட்டாம் தேதி திரைசேரி உண்டியல் ஏலத்தை நடத்தப்போவதாக அறிவித்துள்ளது. அதன்படி முப்பத்தி மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள உண்டியல்கள் ஏலத்தில் விடப்பட உள்ளன. மேலும் தொன்னூற்றொரு நாட்களில் முதிர்வு காலத்தை கொண்ட உண்டியல்கள் ஆறாயிரம் மில்லியன் ரூபாய்க்கும் நூற்று எண்பத்தி ரெண்டு நாட்களில் முதிர்வு காலத்தை கொண்ட இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான உண்டியல்கள் ஏலத்தில் விடப்பட உள்ளன. முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நான்காயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை ஏற்றுமதிக்கான எளிமையாக்கப்பட்ட பெறுமதி சேர்வரியை ஐரோப்பிய நாடுகளுக்கு குறைக்கப்படக்கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா சர்வதேச நாணய நிதியத்தை கோரியுள்ளார். கொழும்பில் வைத்து சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவின் தலைவர் எவன் பாப்போ ஜோர்ஜியூ மற்றும் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மாத்தா ஒல்டை மைக்கேல் ஆகியோரை நேற்று சந்தித்த போது இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இந்த வரியை குறைத்தால் இலங்கை ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்பதை அவர் அதிகாரிகளுக்கு சுட்டிக்காட்டினார். எனவே ஏற்றுமதியாளர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு தனது கோரிக்கையை கவனத்தில் கொள்ளுமாறு சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகளிடம் சஜித் பிரேமதாசா கேட்டுக்கொண்டார். மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவாலி வடக்கு நாச்சிமார் வீதியில் உள்ள காணியொன்றில் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த காணியை உழுத போது இந்த வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மானிப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மானிப்பாய் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து குறித்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். நீதிமன்றத்தின் உத்தரவு பெறப்பட்ட பின்னர் குறித்த வெடிபொருட்கள் மீட்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் குறித்து தற்போது பிள்ளையானிடம் விசாரணைகள் பெறப்பட்டதாக கூறப்படும் விடயங்கள் அனுர அரசாங்கம் பகிரங்கப்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்த தாக்குதலில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை மையப்படுத்தி பல்வேறு விடயங்கள் அம்பலப்படுத்தப்பட்டது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தரப்புகள் தெரிவித்துள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி தாக்குதல் குறித்து முறையான விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாக அவர் இதன் போது கூறப்படுகிறது. இந்த நிலையில் முக்கியமாக சில இராணுவ தளபதிகளும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அரசு தரப்புகள் தெரிவித்துள்ளன.
ஈழத்தமிழர்களின் தனிப்பெரும் அடையாளங்களில் ஒன்றாக திகழும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து பொன்னகவை பெருவிழாவை கொண்டாட உள்ளது. இலங்கை பல்கலைக்கழகத்தில் யாழ்ப்பாண வளாகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஐப்பசி மாதம் ஆறாம் நாள் ஆரம்பிக்கப்பட்ட இவ்வுயர்கல்வி நிலையம் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக வியாபித்து நிற்கின்றது. ஐம்பதாவது ஆண்டை கடந்திருக்கும் இப்பல்கலைக்கழகத்தின் பன்னிரண்டு பீடங்களும் இணைந்து பொன்விழா நிகழ்வை எதிர்வரும் ஐப்பசி ஆறாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் பொன்னகவையொட்டி ராமநாதன் மண்டபத்தையொட்டி விரிவாக்கம் செய்யப்பட்ட கூடலவை எனும் சபா மண்டபம் சம்பிரதாயபூர்வமாக சமய அனுஷ்டானங்களுடன் அன்றைய தினம் காலை ஆறு முப்பது மணியளவில் சுப நேரத்தில் திறந்து வைக்கப்படும். தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ள பொன்விழா நிகழ்வுக்கு இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்ன பிரதம விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபதலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கே எல் வசந்தகுமார சிறப்பு விருந்தினர்களாக கலந்து சிறப்பிக்க உள்ளனர். பல்கலைக்கழகத்தின் ஐம்பது வருடகால கல்விப்பணி வரலாற்றை எடுத்தியம்பும் வகையில் அமைந்த வரலாற்று பொக்கிஷமான யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்னகவை வரலாறு எனும் நூல் பல்கலைக்கழகத்தின் பொன்னகவை நினைவு கூறும் வகையில் நினைவு முத்திரை வெளியீடும் இடம்பெறவுள்ளது. வடமராட்சி கிழக்கின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சட்டவிரோத மணல் அகழப்பட்ட பிரதேசத்தை பார்வையிட்ட இளங்குமரன் எம்பி அதிகளவான மணல் மண் அகழப்பட்ட தாளையடி பகுதிக்கும் விஜயம் மேற்கொண்டார். இதன்போது மணல் மண் அகழப்பட்ட குறித்த பகுதியை பார்வையிட்ட அவர் மிகவும் கவலையடைந்ததுடன் ஊடகங்களுக்கு சில முக்கிய விடயங்களை வெளிப்படுத்தினார். அவர் கருத்து தெரிவிக்கையில், வடமராட்சி கிழக்கு பகுதியில் ஒரு சிலர் தொடர்ந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு பிரதான காரணமாக இருப்பவர்கள் போலீசார். போதைப் பொருள் கடத்தல் கடத்தல்காரர்களிடம் மணல் கடத்தல்காரர்களிடமும் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளை அனுமதிக்கிறார்கள். போலீசார் உரிய முறையில் தமது கடமைகளை செய்திருந்தால் வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் சட்டவிரோத செயற்பாடுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். கடத்தல் சம்பவங்கள் ஊடாக ஒரு சிலர் அதிகளவான சொத்துக்களை சட்டவிரோதமாக குவித்திருக்கிறார்கள். அவர்களுடன் சில போலீசாரும் அதிகளவான சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கில் ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுகளிலும் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுபவர்கள் அவர்களுடைய பெயர் விவரங்கள், அவர்களுக்கு உதவி செய்யும் போலீசாருடைய பெயர் விவரங்கள் யாவும் நாங்கள் பெற்றுள்ளோம். இந்த பெயர் விவரங்களை பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பி வைக்க இருக்கின்றோம். இதனை பாதுகாப்பு அமைச்சு ஆராய்ந்து அவர்களை விசாரணைக்கு அழைக்கும் போது இவர்கள் எவ்வாறு இவ்வளவு சொத்துக்களை சேர்த்தார்கள் என்பது தொடர்பில் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும். முன்னைய அரசாங்கங்கள் போன்று இந்த அரசாங்கத்திலும் கடத்தல் சம்பவங்களை செய்துவிட்டு அல்லது அவர்களுக்கும் போலீசார் உதவி செய்துவிட்டு தப்பித்து விடலாம் என நினைப்பது தவறானது. இன்னும் மூன்று வருடங்களுக்குள் அனைவரையும் கைது செய்து சட்டவிரோத செயற்பாடுகளை முற்றாக ஒழிப்போம். கடத்தல் சம்பவங்களில் ஈடுபடுபவர்களும் அவர்களுக்கு துணை நிற்கும் போலீசாரும் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்.
விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தின் சொத்துக்கள் மற்றும் உபகரணங்களை மதிப்பீடு செய்யாமல் வீட்டை ஒப்படைக்க முடியாது என மஹிந்த தரப்பு தெரிவித்துள்ளது. விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் மற்றும் உபகரணங்கள் உள்ள நிலையில் அவற்றை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்தாமல் வீட்டை ஒப்படைக்க முடியாது என அவர்கள் கூறியுள்ளனர். இதன்படி மதிப்பீட்டு பணிகள் மேற்கொள்ளாமல் வீட்டை ஒப்படைத்தால் மஹிந்த ராஜபக்ச அரசு சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என்று குற்றஞ்சாட்டுவார்கள் என அவரது ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே மேற்கண்ட விடயங்களை சுட்டிக்காட்டி தெரிவித்துள்ளார். விஜயராம அரசு உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்வைத்த குற்றச்சாட்டு குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரைக்கும் அரசுக்கு ஒப்படைக்கவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் குறிப்பிடும் பொய்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. விஜயராம இல்லத்தை ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி செயலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது இருபத்தி நான்காம் தேதியன்றுதான் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பி வைத்துள்ளது. நிச்சயிக்கப்பட்ட காலம் எதுவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு அரசுக்கு சொந்தமான சொத்துக்களும் ஜனாதிபதி செயலகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்துக்கு சொந்தமான சொத்துக்கள் உள்ளன. இந்த சொத்துக்களை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்துமாறு குறித்த அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தோம். அதிகாரிகள் இங்கு வருகை தந்து குறித்த மதிப்பீட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்வதை தாமதப்படுத்தியதால் தான் இந்த வீட்டை ஒப்படைக்கவில்லை. இல்லை என்றால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மஹிந்த அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என்றும் குறிப்பிடுவார். இவ்வாறான பின்னணியில் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் அதிகாரிகள் இந்த வீட்டை நேற்றைய தினம் காணொலியாக பதிவு செய்துள்ளார்கள் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பகுதியைச் சேர்ந்த சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்களது விவசாய நிலத்தை இழந்து தற்போது வரை போராடி வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொடக்கம் விவசாய செய்கையில் ஈடுபட்டு வந்த போது இலங்கை துறைமுக அதிகார சபையினர் தங்களது காணிகள் என பதாதைகள் பெயரிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அப்பகுதி மக்களை வெளியேறுமாறு அச்சுறுத்தினர். இந்த நிலையில் முத்துநகர் மக்கள் கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக விவசாய செய்கையை வாழ்வாதாரமாக செய்து வந்த போதிலும் தற்போதைய அரசாங்கம் தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக இருநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களை வழங்கி விவசாயிகளை விவசாயம் செய்யப்படாது வெளியேற்றியுள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். மொத்தமாக எண்ணூறு ஏக்கர் அளவில் குறித்த பகுதி விவசாய காணிகள் கபலீகரம் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் பல போராட்டங்களை நடத்திய போதும் விவசாயிகளுக்கு தீர்வின்றி சோழ திட்டத்துக்கான வேலைகள் தனியார் கம்பெனிகள் தற்போது ஆரம்பித்துள்ளது. தொடர்ச்சியாக இது விடயமாக போராடிய போது திருகோணமலை நீதிமன்றத்தால் இருபத்தி ரெண்டு விவசாயிகள் பேர் குறிப்பிட்டு உள்ளே செல்ல முடியாத தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனால் விவசாயிகள் நொந்து விடாது தங்கள் நிலத்தை மீளப்பெற தொடர் போராட்டங்களை நடத்தினர். ஒருமுறை பெக்கோ இயந்திர வேலைகளுடன் விவசாய காணிக்குள் சென்று தடுத்து நிறுத்த முற்பட்ட போது கருத்து முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் விவசாயிகளை தனியார் நிறுவன இயந்திர அடியாட்கள் தாக்கியதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அப்பாவி விவசாயிகள் சுமார் ஐந்து பேரை சீனக்குடா போலீசார் கைது செய்த பின்னர் பதினான்கு நாட்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர்.
விடுதலைக்காகவும் கைதை கண்டித்தும் சீனக்குடா போலீஸ் நிலையம் முன்பாக குறித்த விவசாய குடும்பங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். நீதியை நிலைநாட்டவும் நில உரிமைகளை பெற கோரியும் உரியவர்களை வலியுறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து தொடரான தீர்வில்லாத நிலையில் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக நேற்றுடன் பதினைந்தாவது நாளாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மாநகர சபையின் செயற்பாடுகள் திறம்பட முன்னெடுத்து செல்வது தொடர்பாக ஆளும் கட்சியைச் சேர்ந்த முக்கியஸ்தர் மாநகர சபை உறுப்பினர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். குறித்த கலந்துரையாடல் நேற்று வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்றது. இதன்போது மாநகர சபையின் முதல்வர் உட்பட ஆளும் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அத்தோடு கட்சியின் சார்பில் தமிழரசு கட்சி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம், தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பில் கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், சில்டெலோ கட்சியின் சார்பில் கட்சியின் உபதலைவர் உதயராசா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் துளசி, தமிழ் காங்கிரஸ் சார்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எஸ் தவபாலன், அகில இலங்கை மக்கள் சக்தி சார்பில் அதன் பங்காளி கட்சியான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் மாநகர சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது பல்வேறு முடிவுகள் சாதகமாக எட்டப்பட்டதாக செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
இன்று காலை வவுனியா மாநகர சபையினுடைய தலைவர், உபதலைவர், பிரதிநிதிகள், ஏனைய ஆதரவளித்த கட்சிகள் அத்தனையும் கூடி ஒரு கலந்துரையாடலை நாங்கள் செய்தோம். அந்த வகையிலே பொதுவாக ஆதரவளித்த அங்கத்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே செயல்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் ஒரு குறை கூட சொல்ல சொல்லாத அளவிற்கு நடைமுறைப்படுத்துகின்ற வேலை திட்டங்களை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற முடிவு எட்டப்பட்டது. சில இடங்களிலே அங்கத்தவர்கள் குறை கூறினார்கள், தங்களுடைய ஏரியாவுக்குள் வேலைகள் நடக்கின்ற போது தங்களுக்கு தெரியவில்லை என்று. அப்படியான நிலவரங்களையும் தவிர்த்து எல்லோரையும் குறிப்பாக இந்த சபையை உருவாக்கி அத்தனை கட்சிகளுடைய பிரதிநிதிகளுக்கும் முன்னுரிமை அடிப்படையிலே செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதைவிட ஒவ்வொரு கூட்டத்திற்கும் முதல் நாள் ஒவ்வொரு கட்சியினுடைய அங்கத்தவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்துகின்ற சூழலிலே அவர்கள் கலந்து கொள்வார்கள் என்ற ஒரு முடிவையும் நாங்கள் எடுத்திருந்தோம். பலதரப்பட்ட மைதானங்கள் சம்பந்தமான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. உதாரணமாக ஜங்சார், மல கலைமகள் விளையாட்டு அரங்கம், இப்படியான விடயங்கள் கலந்தாலோசித்து அதற்கான இறுதி முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த எடுக்கப்பட்ட நிதிகள் திருப்பி அடுத்த நிதியாண்டிலே அதை திருப்பி கொடுக்கப்படும் என்றும் இப்படியான பல விடயங்களை நாங்கள் கலந்து ஆலோசித்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா இந்த அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்ப பேசுவது என்பதும் ஒவ்வொரு கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் ஒவ்வொரு கட்சியினுடைய அங்கத்தவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டு ஆலோசனை வழங்குவதற்கான முடிவாக அது முடிவெட்டப்பட்டது. ஆகவே இந்த மாநகர சபையினுடைய செயல்பாடு என்பது தொடர்ச்சியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் செய்ய நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஆலோசனையோடு முடிவடையும்.
குறிப்பாக இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சி அமைத்த அனைத்து பிரதேச சபைகளில் இவ்வாறான ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஆதரவளித்த கட்சி உறுப்பினர்களுக்கிடையிலேயே ஒரு குழப்பமான நிலைமை. இது ஏன் இவ்வாறான நிலைமை காணப்படுகிறது?
இல்லை, இதில் வந்து கலந்துரையாடப்படாத ஒரு சூழல் காணப்படுகிறது. அதைவிட சில விடயங்கள் எல்லாரும் புது ஆட்கள் என்றபடியால் இதை செய்வதென்ற அனுபவம் இல்லாத காரணத்தால் இப்படியான குறைபாடுகள் வருவது சகஜமாக இருக்கும். ஆகவே நாங்கள் இன்று ஒவ்வொரு நாளைய நாளைய தினம் செட்டிகுள பிரதேச சபையை அழைத்து கதைக்க இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு சபைகளையும் நாங்கள் பேசியிருக்கிறோம். விடக்கிட அப்படியான பேச்சுக்களை நாங்கள் தொடர்வதன் ஊடாகத்தான் அந்த எங்களுடைய அனுபவங்களை அவர்களுக்கு பகிர்வதன் ஊடாகத்தான் ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு சபையை மக்களுக்கு சேவையாற்றுகின்ற சபையாக மாற்ற முடியும். ஆகவே புதுசாக வந்தவர்களுக்கு அனுபவம் இல்லை, தவறுகள் இருக்கும். ஆனால் அதை தீர்ப்பதற்கான அதை திருத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் வர வேண்டுமாக இருந்தால் இப்படியான கூட்டங்கள் நடைபெற வேண்டும்.
மன்னர் காற்றாலை விவகாரம் தொடர்பாக பாரிய பிரச்சனை, அவர்களை கைது செய்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறான நிலைமையில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
இல்லை, மக்கள் போராட்டம் தொடரும். இதற்கான முழு பொறுப்பையும் ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் சந்தித்து சந்த நாங்கள் சந்திக்கின்ற போது நிபுணர் குழுவை அனுப்புவதாக சொல்லியிருந்தார். ஆனால் இற்ற வரைக்கும் அந்த நிபுணர் குழு வந்ததாக இல்லை. ஆனால் அதுக்கான அந்த காற்றாலைக்கான பொருட்கள் வந்து கொண்டிருக்கிறது. அவை மக்கள் பாரிய போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக எங்களுடைய ஆயர் தலைமையிலே நான் நினைக்கின்றேன் இரண்டு மூன்று நாட்களிலே கூடி இறுதி முடிவுக்கு வருகின்ற வாய்ப்புகள் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆகவே அந் இந்த விஷயத்திலே மக்கள் தயாராக இருக்கிறார்கள் தங்களை தியாகம் செய்வதற்கு. மன்னார் மன்னார் தீவு எந்த காலத்து கொண்டும் இந்த ஒரு அழிவை நோக்கி போவதற்கு எங்களுடைய மக்கள் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டார்கள் என்பது என்னுடைய கருத்து. எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் அந்த முதல் பூட்டிய மின்சாரம் சம்பந்தமாக இலங்கை அரசாங்கம் அவசர அவசரமாக பூட்டிய விடயத்தில் கூட நாங்கள் எதிர்த்தவர்கள். பல விமர்சனங்கள் வருகிறது. எங்களை பொறுத்த மட்டிலே இந்த மன்னார் தீவை காப்பாற்றுவதற்காக அன்றிலிருந்து இட்ட இன்ற வரைக்கும் நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய மக்களுடைய பக்கம் நியாயம் இருக்கிற ஒரு சூழல், அந்த மக்கள் ஒரு பாலைவனமாக மன்னார் மாறுகின்ற நிலையை எதிர்க்கிறார்கள். ஆகவே அந்த விடயத்திலே மக்கள் பாரிய போராட்டங்களை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
கரூர் துயர சம்பவத்தை விசாரித்து வரும் ஆணையம் பரிந்துரைத்தால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கைது செய்யப்படுவார் என திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, அரசுக்கு அச்சமா என்று கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு பதில் அளிக்கும் வகையில் டி கே எஸ் இளங்கோவன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தது குறித்து விசாரிக்கும் ஆணையம் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரிந்துரைத்தால் அவர் நிச்சயமாக கைது செய்யப்படுவார். மேலும் சம்பவத்தின் போது விஜயும் அதே இடத்திலிருந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தால் மட்டுமே அவர் மீது முதலில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் என விளக்கினார். விஜய் பரப்புரைக்காக மட்டுமே வந்தவர் என்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீதுதான் முதலில் வழக்கு பதிவு செய்யப்படுவது முறை என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.